நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளோடு. இலங்கையில் அடுத்த வருடம் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும், 2 வருடங்களுக்கு முன்னர் ஸ்திரமற்ற நிலையில் இருந்த நாட்டை தற்போதைய ஜனாதிபதியால் ஸ்திரப்படுத்த முடிந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். தேர்தலை பிற்போடுவதற்கு அரசாங்கம் ஒருபோதும் அரசியலமைப்பிற்கு புறம்பாக செயற்படாதெனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் கூறுகையில், தேர்தல் ஒத்திவைக்கப்படுமா என்ற விவாதம் நாட்டில் நிலவி வருகிறது. அத்துடன் பொது தேர்தலா அல்லது ஜனாதிபதி தேர்தலா என்பது குறித்தும் கலந்துரையாடப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் முதலில் ஜனாதிபதி தேர்தலுக்கு செல்ல வேண்டும் என்பதை கூற வேண்டும். அரசியலமைப்பு ரீதியாக தேவையானது ஜனாதிபதி தேர்தல். நாட்டில் ஸ்திரமற்ற நிலை ஏற்படும் போது அது நேரடியாக மக்களை பாதிக்கிறது. எனவே இந்த நாட்டுக்கு நிலையான அரசாங்கம் தேவை என அவர் தெரிவித்துள்ளார்.